வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனல் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் என்ன பேச போகிறோம்னா, மருத்துவர்களுடைய அஜாக்கிரதையால் கடுமையாக மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்படுகிறார்கள். என்ன பாதிக்கப்படுறாங்க, எப்படி பாதிக்கப்படுறாங்க என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்தியா முழுவதும் 21 வகையான மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கி அந்த அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்களுக்கு ஊனத்தின் தன்மைக்கேற்ப எவ்வளவு சதவீதம் மதிப்பிட வேண்டும், எந்தெந்த உடல் உறுப்பு பாதிக்கப்பட்டால் எத்தனை சதவீதம் போட வேண்டும் என்று சொல்லி கடந்த 2018ஆம் ஆண்டு ஒன்றிய அரசாங்க கெஜெட்டானது வெளியிட்டிருக்கிறது. அந்த கெஜெட்டிலே அனைத்து வகையான ஊனத்திற்கும், 21 வகையான ஊனத்திற்கும் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உடல் உறுப்புகளுக்கும் எந்தெந்த உடல் உறுப்பெல்லாம் சேதமடைகிறதோ அந்தந்த சேதத்திற்கு ஏற்றாற்போல் மதிப்பெண்களை அதில் குறிப்பிட்டிருக்கு. இப்போ ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் அடையாளச் சான்று வாங்க வருகிற போது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அந்த அரசாங்க கெஜெட்டை ஃபாலோ பண்ணி தான் கையெழுத்து போடணும். அவங்க இஷ்டத்துக்கு போடக்கூடாது. அவர்களுக்கு என்ன உத்தரவிடப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் அவர்கள் செய்ய வேண்டும் என்பது சட்டம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அடையாள அட்டை வச்சிருக்கக்கூடிய பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் உண்மையிலேயே அவர்களுக்கான ஊனம் சரியாக மதிப்பிடப்பட்டிருக்கிறதா? இதுதான் என்னுடைய கேள்வி. ஒன்று, சதவீதத்தின் தன்மை கூடுதலாக்கி போட்டிருப்பாங்க, இல்லையா குறைச்சி போட்டிருப்பாங்க. சரியான விதத்தில் போட்டிருக்கிறது ஒரு 30-40% பேருக்கு தான் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறதா என்னுடைய கணிப்பாக இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இது தவறு என்பதை தான் சுட்டி காட்டுறோம். சமீபத்தில் மக்களை காக்கக்கூடிய மகத்தான பணி மருத்துவ பணிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மருத்துவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சென்னையில் கூட சமீபத்தில் ஒரு நபர் மருத்துவரை கத்தியால் குத்தியதும், அதை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் மருத்துவர்கள் வேலைநிறுத்தம் செய்ததும், அதை ஒட்டி தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்ததும், மருத்துவரை பாதுகாக்கக்கூடிய ஒரு புதிய சட்டத்தை நிறைவேற்றியதும், இதெல்லாம் நடந்திருக்கு. உண்மையிலேயே வரவேற்கிறோம். எனக்கு என்ன நடந்தாலும் நீங்கள் தான் பாதுகாக்கிறீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடிய மருத்துவர்களும் இருக்கத்தானே செய்கிறீங்க. ஏன் இதை நீங்கள் கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க? மருத்துவ தொழிலுங்கிறது உன்னதமான தொழில்.
யாரையும் ஜாதி பாகுபாடோ பணம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடோ இல்லாமல் என்னுடைய உயிரை காக்கின்ற மிகப்பெரிய கடவுளுக்கு அடுத்தபடியாக நாங்கள் உங்களை தான் நம்பிட்டு இருக்கோம். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கான அனைத்து திட்டங்களையும் பெறுவதற்கு முதல்ல போடுற பிள்ளையார் சொல்லி நீங்கள் தான். நீங்கள் கையெழுத்து போட்டால் தான் எனக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் கையெழுத்து போடலைன்னா எனக்கு எதுவுமே கிடைக்காது. அப்படிப்பட்ட கடவுளுக்கு அடுத்தபடியாக வச்சிருக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், எங்களுடைய கூட பிறந்தவங்க, சகோதர சகோதரிகள் எல்லாமே கைவிட்ட சூழ்நிலையில் எங்களை மிகச்சிறந்த முறையில் பாதுகாக்க வேண்டிய நீங்கள் உண்மையிலேயே அந்த பணியை செய்கிறீர்களா அப்படின்னு தான் கேள்வி. ஆதாரம் இல்லாமல் நாங்கள் எதுவும் பேசலை. ஈரோடு மாவட்டத்தில் 2 காலும் பாதிக்கப்பட்டிருக்கு, 2 கையும் பாதிக்கப்பட்டிருக்கு. சட்டப்படி பார்த்தா 80% 100% வரைக்கும் அவங்களுக்கு போடலாம். அந்த வீடியோவை நான் பின்னால் இணைக்கிறேன் பாருங்கள்.
கால் எடுத்து அனுப்பிச்சது அப்படி பார்த்து எடுத்து அது அப்படிதான் அனுப்ப சொன்னாங்களாமா. அப்பதான் உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரியுமா?
அவங்களுக்கு வெறும் 40% மட்டும் நீங்கள் போட்டிருக்கீங்க. இது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? 80% போட்டால் அந்த மாற்றுத்திறனாளிக்கு பைக் கிடைக்கும், 2000 ரூபா பணம் கிடைக்கும். இன்னும் பாதுகாவலர் உதவித்தொகை கூட அவங்க விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எந்த வேலையும் செய்ய முடியாத, நகர முடியாத ஒரு மாற்றுத்திறனாளிக்கு 40% போடுறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தத்தில் நீங்கள் படிச்சுட்டு வந்திருக்கீங்க? நாங்கள் எங்களுக்கு கேள்வி அதுதான். நீங்கள் ஒன்றும் எங்களுக்காக கூட்டியும் போட வேண்டாம், குறைச்சும் போட வேணாம். உங்களுக்கு என்ன சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கோ அதை செய்யணுமா வேண்டாமா? அதை செய்யாமல் இப்படி நீங்கள் பண்ணுறதுனால எவ்வளவு பாதிப்புகளுக்கு உள்ளாகுது. ஒருத்தன்ட்ட போய் கை நீட்ட முடியுமா? நாங்கள் 5 ரூபாயும் 10 ரூபாயும் போடுவான். நாங்கள் ஒன்றும் பிச்சைக்காரனா? நாங்கள் நீங்கள் 80% 90% போட்டீங்கன்னா எனக்கு கிடைக்க வேண்டிய தொகை 2000 ரூபா உதவித்தொகை கிடைக்கும், 500 ரூபா கூடுதலாக கிடைக்கும், பைக்கு கிடைக்கும், மற்ற சலுகைகள் பூரா கூடுதலாக கிடைக்கும். நான் ஒன்றும் 40% இருக்கிற மாற்றுத்திறனாளிக்கு 80% போடுங்க, 80% இருக்கிற மாற்றுத்திறனாளிக்கு 30% போடுங்க நான் சொல்ல வரல. உங்களுக்கு என்ன அரசாணை போடப்பட்டிருக்கோ அதை செய்யணுமா வேண்டாமா? இப்படியே ஒவ்வொரு முறையும் மாற்றுத்திறனாளிகளை வஞ்சித்து இருந்தீங்கன்னா எப்படி சரியாக இருக்கும்? முழங்காலுக்கு கீழே ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கட்டாயிருக்கு. முழங்காலுக்கு கீழே கட்டானா 60லேருந்து 65% போடணும். ஆனால் அவனுக்கு 75% போடுறீங்க. முழங்காலுக்கு மேலே ஒரு மாற்றுத்திறனாளி கட்டாயிருக்குது, அவனுக்கு 60% போடுறீங்க. 75% போடுறவனுக்கு 60% போடுறீங்க, 60% போடுறவனுக்கு 75% போடுறீங்க.